கல்லிலே கை வண்ணம் கண்டான் கல்லே கை வண்ணம் கண்டான் இரு கண் பார்வை மறைந்தாலும் காணுமகை கண்டான் கல்லிலே காய் வண்ணம் கண்டான் பல்லவ கோல் கண்ட மல்லை போல பாறைங்கும் தேடினேன் ஊரொன்றும் இல்லை கல்லிலே காய் வண்ணம் கண்டான் பெண்ணொன்று ஆணொன்று செய்தான் பேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தான் பெண்ணொன்று ஆணொன்று செய்தான் அவர் பேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தான் கண்ணான இடம் தேடி வந்தோம் கண்ணான இடம் தேடி வந்தோம் என் கண்ணோடு கண்ணே உன் கண் வைத்து பார்ப்பாய் கல்லிலே கலை வண்ணம் கந்தான் பருவத்தில் இளமேனி பொங்க ஒரு பக்கத்தில் இன்னிசை மேளம் முழங்கு பருவத்தில் இளமேனி பொங்க ஒரு பக்கத்தில் இன்னிசை மேளம் முழங்கு அரங்கேறி நடமாடு மங்கை அரங்கேறி நடமாடு மங்கை போல நீ நீடுகின்றாய் கல்லிலே கலை வண்ணம் என் உயிராக சேர்த்து நான் வாழ்கின்றேன் கண்ணே உடலாலும் மனதாலும் உண்மை என் உயிராக சேர்த்து நான் வாழ்கின்றேன் கண்ணே கடல் வற்றி போனாலும் போகும் கடல் வற்றி போனாலும் போகும் கொண்ட கடமையும் வாசையும் மாறாதனாலும் கல்லிலே காய் வண்ணம் கண்டான் இரு கண் பார்வை மறைந்தாலும் காணுமகை கண்டான் கல்லிலே காய் வண்ணம் கண்டான்